மக்களே வணக்கம், welcome to Usilampattiyan YouTube channel. So காலையில் இன்றைக்கி நம்ம லேட் ஆயிடுச்சு பன்னீர் ரோஸ் எடுக்கிறதுக்கு. ஏன்னா எப்பயும் நேரம்லாம் மார்க்கெட்டுக்கே போயிடுவோம். ஸோ காலையில் கொஞ்சம் மாசி பச்சை நிறையா இருக்க வேண்டியிருந்ததுனால நம்மளுக்கு ஃபுல்லாக லேட் ஆயிடுச்சு. அது மட்டும் இல்லாமல் அனப்படி வேறு நம்ம கொலை அறுத்துட்டு இருக்கோம். ஸோ அங்கே ஒரு 100 முடி, உசிலம்பட்டிக்கு ஒரு 150 முடி அப்படின்றதுனால நம்மளால் மேனேஜ் பண்ணவே முடியல. நேற்று மேட்ச்சு வேறு போயிருந்தோம். இல்லைன்னா ஈவினிங்காவது கொஞ்சம் அறுத்துருக்கலாம். அதனால தான் இவ்வளோ டிலே ஆயிடுச்சு. ஸோ டோட்டலாக வந்து நம்ம மாசி பச்சை மட்டும் உசிலம்பட்டிக்கு ஒரு 140 முடி, ப்ளஸ் அணப்பட்டிக்கு ஒரு 100 முடி, நம்மளோட பன்னீர் ரோஸு எல்லாம் சேர்த்து கிட்டத்தட்ட ஒரு 2000 கிட்ட வந்திருக்கும்னு நினைக்கிறேன் நம்மளோட ஏர்னிங்ஸு. ஸோ இன்றைக்கி சண்டேனால அன்றைக்கி மேட்ச் போட்டுக்கலாம் அப்படின்ட்டு ஒரு பிளானிங்கில் இருந்தால் அங்கே உசிலம்பட்டியில் மழை பயங்கரமாக வெளுத்துட்டு இருக்கு அப்படின்ட்டாங்க. ஸோ இன்றைக்கி மேட்ச் கேன்சல் தான் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாங்க. ஏன்னா கிரவுண்டு ஃபுல்லாமே பயங்கரமாக தண்ணி ஆயிடுச்சு. இதுலலாம் விளையாட வாய்ப்பே இல்லை. இதை எடுத்து நம்மளோட வாட்ஸ்அப் குரூப்பில் போட்டுருக்காங்க. நான் எந்திரிச்சு வெளியே வந்து பார்க்க நம்ம ஊரில் என்னடா வெயில் இப்படி பொழந்துட்டு இருக்கு பாருங்க, நம்பவே முடியல. பட் ஆனால் இந்த வெயில் இப்படி அடித்தாலே திருப்பி மழை வரும் அப்படின்றது ஒரு இதுதான். சரி மேட்ச் இல்லைண்டா சோகத்தில் அப்படியே தூங்கியாச்சு. ஒரு 3:30 வரைக்கும் ரெஸ்ட் எடுத்துட்டு அதுக்கப்புறமா நான் நல்லா தூங்கிட்டு இருந்தேன். என் ஒய்ஃப் வந்து ஒரு 3:30க்கெல்லாம் எழுப்பிட்டா, வா கொலையறுக்க போவோம் அப்படின்ட்டு. என்னடி வெயில் அடி பிடிச்சிட்டு இருக்கு, கொலையறுக்க போவோம்னு சொல்லிட்டு அந்த அப்படி எழுந்திரிச்சு போய் வெளியே பார்த்தா மறுபடியும் இங்கே எல்லாம் மோடம் போட்டுருச்சு. சரி லேட்டானா நம்ம அறுக்க முடியாது அப்படின்ட்டு மழை வரதுக்குள்ளே அறுத்துடலாம் அப்படின்ட்டு நானும் ஒய்ஃபும் மாசி பச்சை அறுக்கிறதுக்கு கிளம்பிட்டோம். ஒரு 150 முடி நம்ம சாயந்தரமே அறுத்துட்டோம்னா காலையில் கொஞ்சம் ஃப்ரீயாக அறுத்துக்கலாம். அப்படி இல்லைன்னா நம்ம காலையில் 2 மணிக்கெல்லாம் எழுந்திரிச்சு போகிற மாதிரி ஆயிடுது. அப்படி போயுமே லேட் ஆயிடுது. அதனால ஈவினிங் ஒரு 150 முடி அறுத்து வச்சிட்டோம்னா காலையில் ஒரு 100 முடி மட்டும் அறுத்து நம்ம அனப்பட்டிக்கு மட்டும் போய் போட்டு வந்துடலாம் அப்படின்ற ஒரு பிளான்ல 2 பேருமே அறுக்க ஸ்டார்ட் பண்ணிட்டோம். கரெக்டாக 4 மணிக்கு அறுக்க ஸ்டார்ட் பண்ணியாச்சு. ஏன்னா எப்போ வேணாலும் மழை வரும் அப்படின்றதுனால. நாங்கள் எதிர்பார்த்த மாதிரியே கொஞ்சம் நேரத்தில் மழை வந்துருந்துச்சு. ரொம்ப பெரிய மழை இல்லை, பட் ஆனால் நம்ம வேலை செய்ய முடியாமல் கெடுக்கிற மாதிரியான மழை தான் பெய்யும். இந்த புரட்டாசி மாதம்னாலே மழை ஆரம்பிச்சிடும். ஆக்சுவலி இந்த வாட்டி லேட்டு தான். நான் புரட்டாசி கிட்டத்தட்ட முடிய பார்ப்பது இந்த ஸ்டேஜில் நம்மளுக்கு மழையே வந்திருக்கு. நேற்று ஒரு நல்ல மழை பெஞ்சிச்சு, முந்தா நேற்று ஒரு நல்ல மழை பெஞ்சிச்சு. இன்னைக்கு வந்து லைட்டாக சாரல் தான் விழுகும்னு நினைக்கிறேன். ஏன்னா சொல்ல முடியல, நல்லா பெஞ்சிருச்சு அப்படின்னாங்க. ஸோ அந்த சைடு இருந்தால் மழை இறங்குச்சு. நம்ம கொஞ்சம் தள்ளி இருக்கிறதுனால நம்மளுக்கு பெரிய மழை வராது அப்படின்ட்டு நாங்கள் அறுக்க ஆரம்பிச்சிட்டோம். ஒரு 150 முடி அறுக்கிறது தான் பிளானு. எவ்வளோ முடி அறுக்க போகிறோம் அப்படின்றது தெரியல.
ஸோ ரெண்டு பேராக இருக்கிறதுனால ஒரு 6:30 to 7க்குலாம் அறுத்துடலாம் அப்படின்னு ஒரு பிளான் பண்ணியிருந்தோம். ஆனால் ஒரு ஹாஃப் அன் ஹவரில் நான் முடியெல்லாம் கணக்கு பண்ணி பார்த்தா கிட்டத்தட்ட ஒரு 50 முடிக்கிட்ட அறுத்தாச்சு அரை மணி நேரத்துலேயே. ஸோ இந்த ஸ்பீடில் அறுத்தா நம்ம 5:30 5:45க்கெல்லாம் வீட்டுக்கு போயிடலாம் அப்படின்ட்டு ஜாலியாக இருக்க ஆரம்பிச்சிட்டு இருந்தோம். நம்ம ஜாலியாக வேலை செஞ்சால் தான் இந்த இயற்கைக்கே பொறுக்காதே. எப்பவுமே நான் வேலை செஞ்சேன்னா மழை வரும், நான் வேலை செய்யலைன்னு வீட்டுக்கு போயிட்டேன்னா மழை நின்று. அது என்னமோ எனக்கு இந்த மழைக்கு எப்படி ஒரு ராசி இருக்கு ஏன்ட்டு தெரில. ஸோ இன்றைக்கி அதே மாதிரி தான் ஆயிடுச்சு. ஒரு இதை அறுத்துட்டு போயிடலாம் அப்படின்ட்டு ஒரு பிளான் பண்ணி அறுத்துட்டு இருக்கோம். கொஞ்ச நேரத்துலேயே மழை வந்துருச்சு. கரெக்டாக ஒரு 5:45க்கு மழை வந்துருச்சு. ஒரு 100 முடிக்கிட்ட அறுத்துருந்தோம். சரி அவளுக்கு ரெண்டு பேரும் அறுத்தோம்னா அவள் ரொம்ப நனைஞ்சிரும் அப்படின்ட்டு அவளை கொடையை பிடிக்க சொல்லிட்டு நான் மட்டும் இருக்க ஆரம்பிச்சிட்டேன். இந்த 50 முடியாக இருக்கிறதுக்கு எனக்கு ஒரு 40-45 நிமிஷம் கிட்ட ஆயிடுச்சு. ஏன்னா ஒரு ஆள் அறுக்கிறதுனால. இந்த சாரில் வந்து பார்த்தீங்கன்னா 5 வீட்டுக்கு வரந்தட்டியுமே பேஞ்சிட்டே இருந்துச்சு. சரி அதுக்காக நம்ம அறுக்காமல் வெயிட் பண்ணியிருந்தோம்னா அறுக்க முடியாது. அதனால தான் ஃபுல்லாமே எப்படி வேணால் ஆகட்டும் ஃபுல்லாக அறுக்க ஆரம்பிச்சிட்டோம். சாரில் பயங்கரமாக விழுந்துட்டு பாருங்க. அறுத்து முடிச்சுட்டு தான் போகணுன்ட்டு ஒரே முடிவாக அறுக்க ஆரம்பிச்சிட்டேன். ஏன்னா அவள் தான் கொடையில் இருக்காள், அதனால கடைசி முடி அறுத்துட்ருக்கேன். இப்போ தான் ஒரு 150 முடியை நம்ம ரீச் பண்ணியாச்சு. இப்போ கட் பண்ண முடியாது, ஏன்னா கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு. ஒரு 6:15 கிட்ட ஆயிடுச்சு. இனி இதில் கட் பண்ண உட்காந்தோம்னா நம்மளுக்கு 7 மணிக்கிட்ட ஆயிரும் அப்படின்றதுனால சரி அப்படியே அள்ளி வச்சுட்டு போயிடலாம், காலையில் வந்து கட் பண்ணிக்கலாம் அப்படின்ட்டு ரெண்டு ரெண்டு கும்பலாக போட்டாச்சு. ஏன்னா ஒரே கும்பலாக போட்டோம்னா ரொம்ப சூடாயிரும். அதனால் தனித்தனியாக ரெண்டு கும்பலாக போட்டாச்சு. மழை நல்லா சாரல் நல்லா பெஞ்சிட்டு இருக்கிறதுனால நம்ம இது தண்ணி ஊற்ற தேவையில்ல. அப்படி மழை இல்லாத டைமாக இருந்தால் நம்ம இது தனியாக தண்ணி பிடிச்சிட்டு வந்து ஊற்றுவோம். இல்லைன்னா மழை மதியமே கொஞ்சம் நல்லா சாரல் விழுந்துருந்துச்சு. நம்ம அறுக்கும்போது வேறு சாரல் விழுந்துட்டு இருந்துச்சுல, அதனால நம்ம இதுக்கு ஸ்பெஷலாக தண்ணி தனியாக ஊற்ற தேவையில்ல. இது அப்படியே நல்லா இருக்குது. நம்ம காலையில் வந்து இதை அப்படியே கட் பண்ணி க்ளீன் பண்ணிவிட்டு நம்ம மார்க்கெட்டுக்கு எடுத்துகிட்டு போய்க்கிற வேண்டியதுதான். ஸோ இனி அவள் தான் வீட்டுக்கு போயிட்டு குளிச்சுட்டு சாப்பிட்டுட்டு அப்படியே ரெஸ்ட்டை போட்டோம்னா காலையில் கொஞ்சம் சீக்கிரமாக எழுந்திரிச்சு நம்ம அனப்டிக்கு தேவையான பசுமடியெல்லாம் அறுக்க ஆரம்பிச்சிடலாம். அதனால் கொஞ்சம் சீக்கிரமாக தூங்கணும். அப்படி இல்லைன்னா லேட் ஆனோம்னா நம்மளுக்கு காலையில் எந்திரிக்கிறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் வீட்டுக்கு போயிட்டு அப்படியே சாப்பிட்டுட்டு ரெஸ்ட் எடுக்க போகிறேன். ஸோ வீடியோ பார்க்குற எல்லாரும் மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க வீட்டுக்கு போவோம். ஸோ வேலையெல்லாம் முடிச்சு வீட்டுக்கு வந்துட்டு குழியில் போட்டு வெண்டிக்காய் குழம்பு வச்சுருந்தாங்க சுட சுட. அப்படியே சாப்பிட்டுட்டு நாங்கள் தூங்க போகிறோம். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். பாய்.